மூதூரில் இன்று நவம்பர் 1ஆம் திகதி வெற்றிகரமாக 1000க்கும் மேற்பட்ட மக்களின் பங்கேற்புடன் மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இந்த மருத்துவ முகாமை எம்எம்சி மற்றும் மூதூரின் பல சமூக நிறுவனங்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. மொத்தம் 25 வைத்தியர்கள் மற்றும் வைத்திய நிபுணர்கள் கலந்து கொண்டு பல்வேறு சிகிச்சை பிரிவுகளில் தங்கள் மருத்துவ சேவைகளை வழங்கியிருக்கின்றனர். இந்த மருத்துவ முகாமில் ஆங்கில முறை மருத்துவம், ஆயுர்வேத சிகிச்சை, கண் சிகிச்சை, பல் சிகிச்சை மற்றும் கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள், தொற்றா நோய்கள் மற்றும் நீண்ட நாள் நோய்கள் ஆகியவற்றுக்கான பரிசோதனைகள் மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை போன்ற சுகாதார ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த முகாமில் மூதூர், தோப்பூர், சேனையூர் மற்றும் சம்பூர், இறால்குழி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு தங்களது உடல்நல பிரச்சினைகளுக்கு மருத்துவ தீர்வுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். இந்த மருத்துவ முகாமை வெற்றிகரமாக நடத்திய எம்எம்சி குழுவினருக்கும் வைத்திய குழுவினருக்கும் சமூக அமைப்புகளுக்கும் மற்றும் ஊர் நலனில் ஈடுபட்ட சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் Ceylon Voice ஊடகம் சார்பாக இதயம் கனிந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று எமது வைத்திய முகாம் திட்டமிட்டதற்கு இணங்க இன்று நடைபெறுகின்றது. சுமார் 650 எமது பொதுமக்கள் நிவாரணம் பெறுவதற்காக இங்கு வருகை தந்துள்ளனர். சுகாதார திணைக்கள அனுசரணையோடு எமது வைத்தியர்கள் அனைவரும் இன்று பங்கு பெற்றுகின்றனர். ஆயுர்வேதம் மற்றும் யூனானி மருத்துவ முகாமிற்காக இன்று 250 பேர் மட்டில் இதுவரை வந்துள்ளனர். தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரையும் இங்கு வர வேண்டும். எமது ஊரில் இவ்வாறான நிகழ்விற்கு பூரண பங்களிப்போடு உங்களது ஆரோக்கியத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கு. அனைவரையும் வந்து பயன்பெறுமாறு அழைக்கின்றோம்.
எமது வைத்திய முகாமில் தற்போது 4 கன்சல்டன்ட் வந்திருக்காங்க, யூரோலஜிஸ்ட் வந்திருக்காங்க, நெஃப்ரோலஜிஸ்ட் வந்திருக்காங்க. எனவே பொதுமக்கள் அனைவரும் கிட்னி சம்பந்தமான பிரச்சனை இருக்குமாக இருந்தா அல்லது ஏதாவது நீங்க வைத்திய நிபுணரிடம் காட்ட வேண்டும் சொல்லியிருந்தா நீங்க தற்போது வந்தீர்களே ஆனால் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். உங்களுக்குரிய ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட், அவங்களோட உச்சபட்சமான ட்ரீட்மெண்ட் நீங்க இங்கு பெற்றுக்கொள்ளலாம். அது சம்பந்தமாகவும் ரெண்டாவது கண் சம்பந்தமான மெடிக்கல் கிளினிக் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று பல்லு சம்பந்தமான மெடிக்கல் கிளினிக் ஃபுல்லாக பெற்றுக்கொள்ள முடியும். தொற்றா நோய் சம்பந்தமான பூரணமான டெஸ்டிங் இங்கு நடைபெறுகின்றது. மொத்த வைத்தியர்கள் எண்ணிக்கை 30ஆக இருப்பதன் காரணமாக தயவு செய்து உங்களால் முடியுமாக இருந்தால் இந்த வைத்திய முகாம் பின்னேரம் 4:30 மணியளவு தொடர்ச்சியாக நடைபெற இருக்கின்றது. எனவே அனைவரும் வருமாறு அன்பாக வேண்டுகின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம், ஐபோவன். நான் முதல்ல நடைபெற மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நடைபெற ஒரு மருத்துவ முகாம்ல நான் ஒரு பேஷண்டா, நோயாளியா இங்க வந்து பயனடைஞ்சிருக்கேன். அந்த வகையில எல்லா வகையான நோய்க்கும் ஒரே குடைக்கு கீழே சிகிச்சை பெறக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய பயனாளிகள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து எப்படி சமாளிக்க போறாங்கன்ற பயமும் இருக்குது. ஆனா எல்லாமே நல்ல முறையில நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு மூதூர் மெடிக்கல் கேம்ப், MMC என்ற மூதூர் மெடிக்கல் கேம்ப் இங்க நடக்குது. மூதூர் அல்ஹிதாயா மகா வித்யாலயத்தில் நடக்கிற இந்த கேம்புக்கு மூதூரில் உள்ள மக்கள் பெருவாரியா வந்து கொண்டிருக்காங்க. இதுல ஒரு விசேஷம் என்று கேட்டால், இதுல 35 வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள் தான் இதுல கலந்து கொள்ளலாம். அதாவது ஏற்கனவே மக்களுக்கு இருக்கிற நோய் சம்பந்தமான விஷயங்களுக்கு மக்கள் கிளினிக் போயிருக்கிறாங்க, ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதே போல பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. அது அவங்கள கிளினிக் கொப்பியோட போறாங்க. ஆனா நிறைய பேர் தங்களுக்கு என்ன டிசீஸ் இருக்கு, என்ன நோய்கள் இருக்குது, என்ன வருத்தங்கள் இருக்குதுங்கிறத இன்னும் அறியாம இருக்கிறான். அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போற அந்த பழக்கம்லாம் இல்லை. குறிப்பா 35 வயசுக்கு மேல உள்ள ஆட்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அந்த தொற்றா நோய், தொற்று நோய்னா உடனடியாக விளங்கி போயிடும். அது ஒரு அடிப்படையில் தொற்றுமார்களுக்கு வந்து பேசுவாங்க, PHA மாத்தங்களுடைய வேலையில பார்த்துட்டு போவாங்க, அதன்படியாக போய் கொண்டிருக்கும். இது வந்து தொற்றா நோய். அதனால அந்த தொற்றா நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிகிச்சை கொடுத்தே ஆகும். அது குறிப்பா 35 வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் திடீர் மரணங்களை நிறைய மூதூர்ல நம்ம பிராந்தியத்தில் ஏற்படுவதில்லை. ஆகவே அவங்களை அடையாளப்படுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அந்த ரிப்போர்ட்டுகள் வழங்கப்படும். அதன் பிரகாரம் அவங்க என்ன செய்வாங்கன்னா தொடர்ந்து அந்த சிகிச்சையை மேற்கொண்டு வருவாங்க. எனவே அண்மை காலத்தில் அதிகரிச்சிருக்கின்ற இந்த திடீர் மரணங்களுக்கு காரணம் வைத்தியர்களுடைய கணிப்பு என்னன்னு கேட்டால், இது ஒரு தொற்று நோயா இருக்குது. உணவு பழக்க வழக்கம், தூக்கமின்மை, ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த நிலைமைக்கு காரணமாக்குங்கிறத ஆய்வு மூலம் கண்டுபிடிச்சு இப்ப இந்த கேம்ப் இங்க நடத்துறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த கேம்ப் வந்து மூதூர் மெடிக்கல் கேம்ப் MMC ஒவ்வொரு வருஷமும் இதே நாள் நவம்பர் 1 இதே பாடசாலையிலோ வேற பாடசாலையிலோ இங்கே நடைபெறுவதற்கான ஒரு ஏற்பாடு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வருஷா வருஷம் இது நடக்கும். மக்கள் எல்லாரும் இதில் கலந்து கொள்ளணும், பயன்பெறணும் என்று சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு அழைக்கின்றோம்.